சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து இப்போது வெளியே வந்திருந்தாங்களே சனிக்கிழமை மூன்று பிணை கைதிகள், அதில் ஒருத்தவங்க யாராக இருக்காங்கன்னு பார்த்தா ரஷ்யாவை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. தொடர்ந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா காசாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்பப்போ வந்து காசாவிலேருந்து கூப்பிட்டு ரஷ்யாவில் வந்து மீட்டிங்லாம் போடுவாங்க. வெஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய போராளி குழுவையும் காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுவையும் எப்படியாவது ஒன்று சேர்த்தலாம், அப்போ தான் உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து படாத பாடு பட்டுட்டு தான் இருந்தாங்க. பத்தாவதுக்கு ரஷ்யா மட்டும்தான் வந்து பார்த்தா என்ன பண்ணவே இல்லைன்னா காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுவை வந்து தீவிரவாத இயக்கமாக அறிவிக்கவே இல்லை. மற்ற நாடுகள்லாம் அறிவிச்சிருந்தாலும் கூட இவங்க தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் அக்டோபர் செவனில் என்ன இருக்குன்னா அங்கே உள்ளே போய் பிணை கைதிகள் தூக்கிட்டு வரும்போது ரஷ்யாவை சேர்ந்த அந்த ஒரு பிணை கைதியும் வந்திருக்காரு. அவர் விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷமாக வந்து ரஷ்யா கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் முதல் தடவை தற்காலிக போர் நிறுத்தம் வந்தபோதும் கேட்டாங்க. இப்போ இரண்டாம் தடவை போர் நிறுத்தம் வந்தபோது கேட்டிருக்காங்க. போன வாரம் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க வெளியுறவுத்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, முடிவு எடுத்து இந்த தடவை வந்து பிணை கைதிகள் வெளியே விடும் போது ரெண்டு பேர் வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்க, ஒருத்தவங்க ரஷ்யாவை சேர்ந்தவங்க வெளியிட்டிருக்காங்க. வெளியிடும் போது அவருடைய வீடியோவும் சேர்த்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அவர் வந்து பங்கருக்குள்ளே உட்காந்துருக்காரு, அவர் கூட வந்து ஒரு போராளி வந்து காவலுக்கு உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்து லெட்டர் கொடுக்குறாரு. அந்த லெட்டரை படித்து பார்க்குறாங்க. திறந்து திறந்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, உங்களை விடுதலை செய்ய போகிறோம், உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பிணை கைதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, கை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே கூட்டிகிட்டு வந்து வெளியிடுறாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்றைக்கி வீடியோலாம் காமிச்சு தான் வந்து சனிக்கிழமை என்ன பண்ணிட்டாங்கன்னா நேற்று அந்த ரஷ்யாவுடைய பிணை கைதியை வெளியிட்டிருந்தாங்க. நேற்று மூணு பேர் வந்தாங்கன்னு மட்டும் தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியாகவே வந்து ரஷ்யாவுடைய பேச்சுவார்த்தைக்கு இணங்க தான் இவங்க வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அது ஒரு பெருமையாக வந்து பேசப்பட்டுருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யாவுடைய பேச்சை இவங்க கேட்குறாங்க, ரஷ்யா சொன்னால் தான் இனி இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரஷ்யாவை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரஷ்யாவும் இவங்கள மாதிரி தானே உக்ரைனில் சண்டை போட்டுட்ருக்காங்க, அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போடக்கூடிய நாடுகளாக இருக்கனால இவங்களுக்குள்ள ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு காசால இருக்கக்கூடிய போராளி குழுவையும் ரஷ்யாவையும் கம்பைன் பண்ணி மேற்கத்திய ஊடகங்கள் அப்படி எழுதிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் வந்து இஸ்ரேல் தரப்பில் பரவப்பட்டு இருக்குன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னதான் ட்ரம்ப் வந்து சனிக்கிழமைக்குள்ளே வந்து எல்லா பிணை கைதிகளையும் நீங்கள் வெளியிட்டணும், அப்படி வெளியிடாட்டினா நான் நரகத்தவே காட்டுவேன்னு சொன்னாலும் கூட எல்லா பிணை கைதிகள்லாம் வரவே இல்லை. அதுலேயும் வந்து அதுலேயும் ஒம்பது பேர்த்தையாவது வெளியிட்டுருவாங்கலாம் எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் வெளியிட்டதே மூணே மூணு பேர் தான் அப்படின்னு ட்ரம்ப்புக்கும் சரி நெத்தனியாவுக்கும் சரி பேச்சுக்கு எந்த மதிப்பும் வந்து காசாக்குள்ளே இல்லை. அவங்க சொன்னாங்க, மிரட்டினாங்க, அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து பிணை கைதிகளை வெளியிடுறதுக்கான முடிவை வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் எடுக்கவே இல்லை அப்படிங்கிறதை இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சனிக்கிழமை பிணை கைதிகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறனால இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதை பற்றி பேசும்போது காசால இருக்கவங்க சுயமாக தான் முடிவெடுத்திருக்காங்களோ தவிர ட்ரம்ப் மிரட்டலுக்கு பயந்தெல்லாம் வந்து பிணை கைதிகளை விடலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுக்கு பின்னடைவாக தான் காணப்படும். ஏன்னா வந்து ட்ரம்ப் அவ்வளோ மிரட்டி கூட அதை கூட கண்டுக்கொள்ளல அப்படின்னா அப்போ ட்ரம்ப்புக்கே அவ்வளோதான் மரியாதைன்னா நெத்தனியாவுக்கெலாம் இன்னுமே வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. இப்பயும் காசால அவங்களுடைய கை தான் ஓங்கி இருக்கு. இதே சமயத்தில் இப்போ இன்னொரு பிரச்சனையை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக லெபனான்குள்ளே லெபனான்குள்ளே ஃபஸ்ட்டு என்ன ஆசைப்பட்டாங்கன்னா ஆட்சியில் அமர்த்துறதே நமக்கு சப்போர்ட்டான ஆளை தான் அமர்த்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து படாத பாடு பட்டாங்க. எப்படியாவது வந்து பிரசிடெண்ட்டை வந்து நமக்கு சாதகமானவர்களாக கொண்டு வந்துடலான்ட்டு. ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னா அவங்களும் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கு சாதகமானவங்கள தான் வந்து நியமித்தாங்க. கடைசியாக வந்து ஓட் போட்டு ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் நோஸ் கட் மாதிரி ஆயிடுச்சு. என்ன லெபனான் வந்து நம்மளுடைய கையை விட்டு போதே, இப்போ தான் சான்ஸு, கண்டிப்பாக வந்து பதவிக்கு வரவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இப்போ வேறு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரான்லேருந்து கிளம்பி வரக்கூடிய விமானங்கள்லாம் லெபனானில் தரையிறங்கக்கூடாது, தரையிறங்குச்சுன்னா அது வந்து இறங்கக்கூடிய அந்த விமான நிலையத்தவே நாங்கள் அழிச்சிருவோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்துருச்சு. கொடுத்தனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து லெபனான்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஈரான்லேருந்து ஒரு விமானம் வருது, அது பேசஞ்சர் ஃப்ளைட்டு தான், அதில் வந்து பொதுமக்கள் தான் வராங்க. அந்த விமானத்தை தரையிறக்க விடாமல் திருப்பி அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டதுக்கு பிறகு இது ஒரு கௌரவ பிரச்சனையாக போயிடுச்சு ஈரானுக்கு. ஏன்னா ஈரானும் லெபனானும் வந்து க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கும்போது வந்து இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு ஈரானுடைய விமானத்தை வந்து திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அதிலிருந்தே வந்து அவங்க நேற்றுலேருந்து என்னென்னமோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இன்றைக்கி என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா ஈரானு, நாங்கள் வந்து அங்கே எப்போ வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களோ நீங்களும் அங்கேருந்து இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ லெபனான்லேருந்து ஈரானுக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை செய்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தா ஒரு முருகல் நிலைமையாக தான் போயிட்டுருக்கு. இஸ்ரேல் கூட உள்ளக்குள்ளே பூந்து குட்டையை குழப்பி விட்டுட்டாங்க. அதனால இப்போ லெபனான்லேருந்து ஈரானுக்கும் ஈரான்லேருந்து லெபனானுக்கும் வான்வெளி போக்குவரத்தே தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவை சேர்ந்த பொதுமக்கள்லாம் இருப்பாங்க. அதாவது இப்போ வந்து அங்கே வந்து போராளிகள் யார் இருக்காங்களோ அவங்க வந்து அரசியல் நிலைமையிலையும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, போராடுறதுக்கு முக்கியமானவங்க இருப்பாங்க. அது போக பொதுமக்கள்லேயும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நேற்று இன்னைக்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. எதுக்காகனா எப்படி வந்து லெபனான் வந்து ஈரானுடைய விமானத்தை வந்து தரையிறக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், நீங்கள் இஸ்ரேல் பேச்சை கேட்காதீங்க, நமக்கு வந்து ஈரான் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் வந்து முகமூடி அணிஞ்சிட்டு உள்ளுக்குள்ளே வந்து போராட்டத்தில் கலவரத்தை வந்து மாற்றி விட்டாங்க. இப்போ கலவரமாக அது போயிட்டுருக்கு. அதனால இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு லெபனான்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போராடுறதுக்காகத்தான் பொதுமக்கள் வந்து நல்லபடியாக இறங்கினாங்க, ஆனால் அங்கே சிலர் வந்து முகமூடி அணிஞ்சு வந்து ஏமாற்று வேலையை பண்ணுறாங்க, இது வந்து இஸ்ரேலுடைய சதியாக இருக்கும், அதனால நீங்கள் போராட்டம் செய்தால் அமைதியான முறையிலேயே செய்யுங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, அங்கே கலந்து கொண்ட பொதுமக்கள் எல்லாருமே நல்ல விதமாக தான் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதை அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஈரானுக்கும் லெபனானுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி சிரியாவுக்கும் ஈரானுக்கும் எந்த ஒரு வழியும் இல்லாமல் ஆக்குனாங்களோ அந்த மாதிரி லெபனானுக்கும் ஈரானுக்கும் வழியும் இல்லாமல் ஆக்கலாம் அப்படிங்கிறதை பார்க்குறாங்க.
அதுக்கு தான் ஈரான் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, எங்களுக்கு நாம் வந்து ஒரு நட்பு நாடாக இருந்துகிட்ருக்கோம், இஸ்ரேல் பேச்சை கேட்டு இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஈரானும் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த லெபனான் ஈரான் பிரச்சனை எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவும் வந்து இதை சரி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதான் நினைக்கிறாங்க. இப்படிலாம் பண்ணுறதன் மூலமாக இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் என்ன ஆயிரும்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துடும். அதுக்கப்புறம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் விரும்பினது நடந்த மாதிரி ஆயிரும். இப்போ புதுசாக அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இது இல்லாமல் இன்னும் ஒரு வாரம் தான் டைம் கொடுக்குறோம். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லெபனானில் இருக்கக்கூடிய உங்களுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வந்து இன்றைக்கி லெபனானுடைய போராளி குழு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல் வந்து இன்றைக்கி என்ன அறிவிக்கிறாங்கன்னா, எங்களுடைய ட்ரூப்ஸ் வந்து அஞ்சு மலைப்பகுதியில் இருக்காங்க லெபனானில். அந்த மலைப்பகுதியிலேருந்து பார்த்தா தெற்கு லெபனான் முழுசும் தெரியும். அதனால நாங்கள் அந்த மலைப்பகுதியிலேருந்து பின்வாங்க மாட்டோம். நாங்கள் வந்து அமெரிக்காட்ட பர்மிஷன் கேட்டோம், அமெரிக்கா சரின்ட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு பர்மிஷன் கொடுக்க வேண்டியதே லெபனானில் இருக்கிறவங்க தான். ஆனால் இவங்க அமெரிக்காட்ட கேட்டாங்களாமா, அமெரிக்கா சரின்ட்டாங்களாமா. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா லெபனான்லேயே தான் இனிமேல் இருப்போம்னு சொல்லிட்டு அந்த உள்ளுக்குள்ளே போன இராணுவத்தெல்லாம் அங்கவே வச்சுட்ருக்காங்க. ஆனால் இப்போ லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழு ஒரு வாரத்தில் நீங்கள் காலி பண்ணாட்டினா நாங்கள் திருப்பி தாக்குதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் அந்த எல்லைகளில் அப்படி ஒரு பதற்றம் இருக்குது. அதே சமயத்தில் ஈரானுக்கும் லெபனானுக்கும் நடுவில் வான் போக்குவரத்தெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கனால அப்படி ஒரு டென்ஷன் போயிட்டுருக்குது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலு அப்படியே வெஸ்ட் பேங்க் நெபுலஸ் பகுதியிலலாம் இன்றைக்கி வந்து உள்ளுக்குள்ளே வந்து இஸ்ரேல் இராணுவத்தை இறங்கி தாக்குதல் செஞ்சு ஒரு முப்பது வீடுகளெல்லாம் வந்து இடிச்சிட்டாங்க. அதனால் அங்கே ஒரு ரெண்டு மூணு பகுதிகள்லேருந்து மக்கள் வெளியேறி இருக்காங்க. அதாவது எப்படி வந்து காசாக்குள்ளே வந்து போய் தெருவெல்லாம் வந்து இடித்து வீடெல்லாம் இடித்து மக்கள்லாம் வெளியேற்றுவாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கி வெஸ்ட் பேங்க்கில் ரெண்டு மூணு பகுதிகளில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வீடுகளெல்லாம் இடித்து உள்ளே இருந்தவங்களெல்லாம் வெளியேற்றி வச்சுருக்காங்க. வெஸ்ட் பேங்க்கில் கொஞ்சம் அத்துமீறலாக தான் போயிட்டுருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி வந்து பார்த்தா அரபு நாடுகள்லாம் வந்து மாநாடு கூடி முடிவெடுக்க போகிறாங்க. ஏன்னா வந்து ஆரம்பத்திலே போர் நிறுத்தத்தை பற்றி பேசும்போதும் சரி, இப்போ வந்து ட்ரம்ப் வந்து நான் ஐடியா வச்சுருக்கேன் காசாவுக்கு, நான் காசாவை தத்தெடுக்கிறேன்னு சொல்லும் போதும் சரி, எஜிப்ட் என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் பாலஸ்தீன மக்களை செய்யுங்கன்னாங்க. ஜோர்டான் அதே தான் சொன்னாங்க. அதேமாதிரி சவுதி என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியா படி நம்ம பாலஸ்தீனத்தை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தொடர்ச்சியாக ட்ரம்ப் வந்து மக்கள் எல்லாம் வெளியே போகணும், பாலஸ்தீனத்தை நான் கட்டி எழுப்புறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பதில் இவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்கோம், அந்த ஐடியா படி நீங்கள் வந்து பாலஸ்தீன மக்களையும் உள்ளேயே வச்சுருந்து கட்டி எழுப்பி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு அதுக்கான அறிக்கையை வந்து இப்போ வந்து அரபு நாடுகள்லேருந்து விட போகிறாங்க. அதை வந்து அமெரிக்கா ஏற்றுக்குமா இஸ்ரேல் ஏற்றுக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இவங்க சொல்கிறத வந்து சவுதி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கத்தாரு, எஜிப்டு, ஜோர்டான்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஜோர்டான் வந்து நடுவில் போய் வந்து அந்த மன்னர் வந்து பேசிட்டுலாம் வந்ததை பார்க்கும்போது ஜோர்டான் ஒத்துக்குச்சுன்னு தான் நினச்சோம். ஆனால் இன்னைக்கு கூட ஜோர்டான் சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே ஜோர்டானில் முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து அகதிகள் தான் இருந்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே ஜோர்டானால் வந்து பொதுமக்களையெல்லாம் எடுத்துக்க கொள்ள முடியாது, அதனால பாலஸ்தீன மக்களை எங்கள்கிட்ட அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பகிரங்கமாகவே வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஏதாவது ஒரு காரணம் சொல்லியாவது எஜிப்டும் ஜோர்டானும் இதுக்கு சம்மதிக்காமல் இருக்கிறதா கடைசி வரையும் பாலஸ்தீன விஷயத்துக்கு நல்லதாக இருக்கும். இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த செய்திகள். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.